வள்ளலார் சர்வதேச மையம் அமைக்கும் பணிகளை மே பத்தாம் தேதி வரை நிறுத்தி வைக்க தமிழ்நாடு அரசு முடிவெடுத்திருக்கிறது. வள்ளலார் சர்வதேச மையம் அமைக்கும் பணிகள் மே பத்தாம் தேதி வரை நிறுத்தி வைக்கப்படுவதாக தமிழ்நாடு அரசு தெரிவித்திருக்கிறது. தொல்லியல் துறை நிபுணர் குழு அறிக்கை அளிக்கும் வரை கட்டுமான பணிகள் நிறுத்தப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு அரசு தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. வள்ளலார் சர்வதேச மையம் அமைக்கும் பணிகள் மே பத்தாம் தேதி வரை நிறுத்தி வைப்பதாக தமிழ்நாடு அரசு விளக்கம் அளித்திருக்கிறது. வள்ளலார் சர்வதேச மையம் அமைக்கும் பணிகள் வருகிற மே பத்தாம் தேதி வரை நிறுத்தி வைக்கப்படுவதாக தமிழக அரசு தெரிவித்திருக்கிறது. பெருவழி பகுதியான எழுபத்தோரு ஏக்கரில் மூன்று ஏக்கரில் மட்டுமே அமைக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலதிக விவரங்களுடன் செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைகிறார். ரமேஷ்குமார், தற்போது வள்ளலார் சர்வதேச மையம் அமைக்கும் பணிகள் மே பத்தாம் தேதி வரை நிறுத்தி வைக்கப்படுவதாக தமிழ்நாடு அரசு விளக்கம் அளித்திருக்கு. இது எதனால இந்த பணிகள் நிறுத்தப்படுது? அரசு தரப்புல என்ன சொல்லப்படுது?
வடலூர் வள்ளலார் சத்தியஞான சபை முன் அமைந்திருக்கக்கூடிய அந்த பெருவிளையில வள்ளலார் சர்வதேச மையம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்தோம், அதே போல அதற்கு ஆதரவு தெரிவித்தும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தனித்தனியே வந்து வழக்குகள் தொடரப்பட்டிருக்கு. இந்த வழக்குகள் வந்து கோவில்கள் தொடர்பான வழக்குகளை விசாரிக்கக்கூடிய நீதிபதிகள் மகாதேவன் மற்றும் ஆதிகேசவலு ஆகியோர் அடங்கிய சிறப்பு அமர்வுல இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது வந்து மனுதாரர் தரப்புல வந்து நூத்தி ஆறு ஏக்கர் பெருவெளி நிலம் வந்து வள்ளலார் சொந்தமானது என்றும் நூத்தி ஐம்பது ஆண்டு புராதன பகுதியான இங்கு எந்த ஒரு கட்டுமானம் மேற்கொள்ளக்கூடாது என்றும் வாதிட்டார். புராதன சின்ன ஆணையத்தின் ஒப்புதலை அரசு பெறவில்லை என்றும் அந்த பகுதியில் எந்த கட்டுமானம் மேற்கொள்ள பக்தர்கள் விரும்பவில்லை என்றும் தற்போது வந்து அந்த பகுதியை ஆய்வு செய்யும் மாநில தொல்லியல் துறை அதிகாரிகள் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்பதனால மத்திய தொல்லியல் துறை அதிகாரிகள் கொண்ட குழுவை அமைத்து ஆய்வு செய்ய வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த தமிழக அரசினுடைய தலைமை வழக்கறிஞர் பி எஸ் ராமன் வந்து வள்ளலார் சர்வதேச மையம் வந்து பிரதான கோவிலுக்கு அருகில் அமையவில்லை என்று தெரிவித்திருக்கிறார். குறிப்பா வந்து தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூறு கோடி ரூபாய் அரசு செலவுல ஐநூறு பேர் அமரும் வகையில தியான மண்டபம், தர்மசாலை புதுப்பிப்பு, டிஜிட்டல் நூலகம், கழிவறை, சாலை வசதி, பக்தர்கள் தங்குமிடம், வாகனங்கள் நிறுத்துமிடம் உள்ளிட்ட வசதிகளை ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் ஏற்படுத்தப்பட உள்ளதாகவும் இந்த இந்த சொத்து வந்து கோவிலுக்கே சொந்தமானதாகவே இருக்கும் என்று அவர் வந்து விளக்கினார். மேலும் வந்து அந்த பெருவழி பகுதியான எழுபத்தி ஒரு ஏக்கர்ல மூன்று ஏக்கர் பரப்பில் மட்டுமே கட்டுமான பணிகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் அது வந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தான் அது நடைபெறுவதாகவும் தொல்லியல் துறை ஆய்வுல சில தொன்மையான படிமங்கள் கிடைத்ததுனால அந்த பகுதியில கட்டுமானங்கள் நிறுத்தப்பட்டுள்ளதாக அவர் வந்து சுட்டிக்காட்டினார். மேலும் வந்து அப்பகுதியில தொல்லியல் துறை நிபுணர் குழுவின் ஆய்வு செய்த அறிக்கை அளிக்கும் வரை கட்டுமான பணிகள் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் தொன்மையான கட்டுமானங்கள் கண்டுபிடிக்கப்பட்டால் அது பாதுகாக்கப்படும் என்றும் தெரிவித்தார். வழக்கு தொடர்ந்தவர் வந்து ஒரு பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர் என்றும் அரசியல் உள்நோக்கத்தோடு இந்த வழக்கு தொடரப்பட்டுள்ளதாகவும் வந்து அவர் குறிப்பிட்டார். இதையடுத்து வந்து நிபுணர் குழு அறிக்கை அளிக்க மூன்று நான்கு வாரங்கள் ஆகலாம் என்பதனால கட்டுமான பணிகளை ஏன் நிறுத்தி வைக்கக்கூடாது என நீதிபதிகள் அரசு தரப்பு கேட்டபோது பணிகளை வந்து நாங்கள் நிறுத்தி வைக்க அறிவுறுத்துவதாக தலைமை நீதிபதியே வந்து நீதிபதிகள் முன்படி உறுதியளித்தார். மேலும் வந்து இந்த வழக்கு வந்து ஒரு சிறப்பு வழக்காக கோடை விடுமுறை அப்போ வருகிற பத்தாம் தேதி முழுமையாக விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளலாம் என்றும் அன்று இந்த ஒரு சிறப்பு அமர்வு அன்று பத்தாம் தேதி அமர்ந்து இந்த வழக்கை விசாரிக்கும் என்று நீதிபதிகள் தெரிவித்ததன் காரணமாக அந்த வழக்கு விசாரணை அன்று பத்தாம் தேதி ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அன்று இந்த வழக்கினுடைய ஒரு முழுமையான விசாரணை என்பது நடைபெறும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.